நைட் டைம் வந்தீங்கன்னா அப்படியே செம்மையாக இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீரநல்லூரில் தான் இருக்குது. 4 டீ போடுங்கண்ணே.
ஒரு பால் ஒன்று, ஒரு இஞ்சி டீ ஒன்று.
ஆ அப்படியே செம்மையாக இருக்கும். என்ன தம்பி செக்யூரிட்டி இந்தா அந்த பக்கமே கொடுத்துருங்கண்ணா டீ. ஒன்று கொடுங்கண்ணே. தம்பி எப்படி இருக்கு? தம்பி பன் எப்படி இருக்கு? வேறு லெவலில் இருக்குங்க பன்னு. பட் என்ன ஒன்று அப்படின்னா, தம்பி எப்படி இருக்கு?
இந்த வீடியோவை பொன்னுசாமி கண்ணில் படும் வரை ஷேர் செய்ய.
நீ ஆப்போசிட் வந்து என்ன என்ன சுதாகர்? என்ன சொல்ல?
இது பொன்னுசாமி கண்ணில் படும் வரை ஷேர் செய்வோம்.
நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்படியா? சுதாகரே சொல்லு. சுதாகரே,
இந்த வீடியோவை பொன்னுசாமி கண்ணில் மடத்தூர் பொன்னுசாமி கண்ணில் படும் வரை ஷேர் செய்யவும்.
எல்லாம் சும்மா இருங்க. அவன் யாருக்குமே திட்டுறாரு. அவ்வளோ டேஸ்ட் போவான் வாயில கொடுத்து.
இந்த வீடியோவை நான் சொல்றேன், இந்த வீடியோவை பாவூர்சத்திரத்தில்.